Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சப்பாத்திக்கு சைட் டிஷ் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு ஒரு கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ணி சூப்பரான நம்மளுடைய டிஷ்ஷை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வந்த பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு செவந்து கடுகுலாம் வெடிக்க ஒரு நேரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்க வெங்காயம். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு இது வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாமே நம்ம ஹோம்மேடு மசாலாஸ். நம்ம மசாலா சேல் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ப்ராடக்டில் இருக்கிற மசாலாஸ் தான். நார்மல் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் வந்து சென்னா மசாலா நான் சேர்க்குறேன். இது வந்து நல்லா டேஸ்டியாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக சென்னா மசாலா ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வேகட்டோன்னு நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை கப் அளவு தண்ணி, ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்து வந்த உடனே இந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு இது சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு 5 to 10 நிமிஷம் கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் கொத்தமல்லி இல்லை அதனால் போடலை. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் மேலே போடுங்க. ஒரு சென்னா ஃப்ளேவரில் ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி ஸ்லோவில் வச்சு ஒரு 5 to 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஸ்லோவில் வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ ஆஃப் பண்ண பிறகு சூப்பராக நம்மளுக்கு கிரேவி கிடச்சிருக்கு. உருளைக்கிழங்கு கிரேவி சென்னா டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். Idli, dosa, chapati, puri, rice, variety rice, white rice எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இந்த கிரேவியை இப்படி எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.